ஓம் குருவே போற்றி. திருச்செந்தூர் முருகன் திருக்கோயில் குடமுழுக்கு பெருவிழாவானது உயர்நீதிமன்ற உத்தரவின்படி கருவறையிலும் வேள்விச்சாலையிலும் கோபுரக்கலைய அருள் நீர் ஊற்று விழாவிலும் தமிழும் தமிழரும் முதன்மை பெற்று நிகழ்த்த வேண்டும். இதற்காக தமிழக அரசும் இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களும் தற்போது நியமித்த அழைப்பிதழில் பிச்சை குருக்கள், ராஜாபட்டர் இது போன்ற சமஸ்கிருத வேள்வியாளர்கள், வேள்வி ஆச்சாரியார்கள் மட்டுமே வேள்விச்சாலை நடத்துபவர் என்ற பெயர் அழைப்பிதழில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வேள்விச்சாலை நடத்துபவர் என்ற தமிழர்கள் தமிழின குருபீடத்தவர்கள் என்று இதுவரை யாரையும் வெளிப்படுத்தவில்லை. இவர்தான் தமிழ் குடமுழுக்கு வேள்விச்சாலை நடத்துபவர் என்று யாரையும் இந்து சமய அறநிலையத்துறை குறிப்பிடவில்லை என்பது வேதனைக்குரியது. எனவே இந்து சமய அறநிலையத்துறை எப்போதும் போல் வயலூர், பேரூர், மருதமலை இது போன்ற கோயில்களில் ஏமாற்றியது போல் பிராமணர்களையும் சமஸ்கிருத ஆச்சாரியர்களையும் மட்டுமே வேள்வி நடத்தி வேள்வி அருள் நீரை அவர்கள் கையால் மட்டுமே எடுத்து கருவறையிலும் கோபுர கலயத்திலும் நன்னீராட்டு பெருவிழா நிகழ்த்திவிட்டு ஆதீனங்களை பெயரில் மட்டுமே பதிவிட வைத்து அவர்கள் ஆதீனங்கள் நடத்துவதாக கூறி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துவது மட்டுமே இவர்களுடைய வேலையாக இருக்கின்றது. எனவே இவர்கள் செய்யும் இந்த செயலை தமிழும் தமிழரும் கருவறை தீண்டாமை, ஆலய தீண்டாமை, வேள்வி தீண்டாமை என்ற ஒரு நிலையை தொடர்ந்து தமிழர்களுக்கும் தமிழுக்கும் ஏற்படுத்தி கொண்டு வரக்கூடிய ஆளும் அரசை நான் வன்மையாக கண்டிக்கின்றேன். எனவே அனைவரும் தற்போது வெளியாகி வரும் அனைத்து வித விதமான தகவல் காணொளிகளாய் இருந்தாலும் சரி, ஊடகச் செய்திகளாய் இருந்தாலும் சரி, அதிலே தமிழில் தான் நடத்துகின்றது, தமிழில் தான் நடத்துகின்றது, தமிழரால் தான் நடத்துகின்றது என்று வரக்கூடிய அனைத்தும் ஏமாற்று வேலை என்பதை அறிய வேண்டும் என்பதற்காகவே நான் சத்தியபாமா அறக்கட்டளை அரசு அயோக்கிய கருவூரார் தமிழின குருபீடம் சார்பாக இந்த காணொலியை வெளியிடுகின்றேன். எனவே யார் தமிழர் வேள்விச்சாலை நடத்துபவர் என்பதை இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் திருச்செந்தூர் அவர்கள் பெயரும் அவருடைய அவருடைய போட்டோவோடு வெளியிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.